நேற்று நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் தெலுங்கு டைட்டன் டீமுக்கு அகேன்ஸ்டாக அவங்களோட முதல் மேட்சை ப்ளே பண்ணியிருந்தாங்க. எப்படியோ இந்த மேட்சை தமிழ் தலைவாஸ் டீம் வெறித்தனமாக வின் பண்ணிட்டாங்க. பவன் ஷெராவத் அண்ட் அர்ஜுன் தேஷ்வால் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் அந்த மேட்ச்சில் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் அந்த மேட்சை பார்த்த எல்லாருக்குமே இருந்த ஒரே ஒரு பெரிய கேள்வி, Sagar ராத்தியவும் Narender கண்டோலாவையும் எங்கே, அந்த ரெண்டு பிளேயர்ஸுமே எதுக்கு ப்ளே பண்ணலை? தமிழ் தலைவாஸ் டீம் வேணும்னே தான் இவங்களை பெஞ்சில் உட்கார வச்சாங்களா, இல்லை வேறு எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அண்ட் ரொம்ப முக்கியமாக பவன் ஷெராவத்தும் அர்ஜுன் தேஷ்வாலும் வந்ததுக்கப்புறம் Sagar ராத்தியவும் Narender கண்டோலாவையும் மறந்துட்டாங்களா, இல்லை சஞ்சீவ் பல்யான் சார் தான் வேணும்னே நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட பழைய பிளேயர்ஸை ஒதுக்குறாரா அப்படிங்கிற மாதிரி நிறையவே கேள்விகள் இப்போ ரீசெண்ட் டைமில் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாத்துக்கான பதிலையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னக்கூட்டி இந்த வீடியோ பார்க்குறவங்ககிட்ட ஒரே ஒரு ரிக்வஸ்ட், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்த ப்ரோ கபடி பற்றின அப்டேட்டை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க தயவு செஞ்சு பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் ஆல் அப்படிங்கிறத அமுத்தி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். ஒரு நாளைக்கு நிறைய பேர் வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம். ஸோ எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணும்னா தயவு செஞ்சு பெல் ஐக்கன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. ஓகே, நம்ம Sagar ராத்திக்கும் Narender கண்டோலாவுக்கும் ஒரு சில இன்ஜுரி பிரச்சனைகள் இருக்குது. அதனால தான் அவங்க நேற்று மேட்சை ப்ளே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி நேற்று ஒரு சில நியூஸ் வந்துக்கிட்டு இருந்துச்சு. நம்ம Narender கண்டோலாக்கு இன்ஜுரி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். நான் நேற்று காலையில் போட்ட வீடியோலேயே சொல்லிட்டேன், Narender இன்னைக்கான மேட்ச்சில் ப்ளே பண்ண மாட்டார்னு. தூத்துக்குடி டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப அவரோட கையில் ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருந்தது. அந்த இன்ஜுரி ரொம்ப நாள் சரியாகாம தான் இருந்துச்சு. கேம்பில் இருக்கும்போதும் கையில் கெட்டோட தான் சுற்றிக்கிட்டு இருந்தார் நம்ம Narender கண்டோலா. அந்த இன்ஜுரி எப்படி ஆச்சு, அந்த இன்ஜுரியான வீடியோ எல்லாத்தையுமே நான் போன வீடியோவில் போட்டிருக்கேன் டீட்டெயில்டாக அதில். ஸோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பார்த்துக்கோங்க அந்த வீடியோவில். Narender கண்டோலா கண்டிப்பாக அடுத்த ஒரு சில மேட்சஸ்லையும் ப்ளே பண்ண மாட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா திரும்ப இறக்குனாங்கன்னா அந்த இன்ஜுரி இன்னும் பெரிய இன்ஜுரியாக மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒரு 2-3 மேட்சஸ் ரெஸ்ட் கொடுத்தா கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப மொதல் 2-3 நிமிஷத்துலேயே அவருக்கு அடிபட்டுருச்சு. அப்போவே அவர் பெஞ்சில் உட்காந்துருந்தாருன்னா அந்த பிரச்சனையே வந்திருக்காது. திரும்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி அவர் ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தார், பரவாயில்ல நான் விளையாண்டுக்கிறேன்னு. அடுத்த 10வது நிமிஷமே திரும்ப அவருக்கு ஒரு அடிபட்டு இருந்துச்சு. அவ்வளோதான், அடுத்த அவரால் முடியவே முடியலை. இப்போ பெஞ்சில் போய் உட்காந்துட்டாரு. ஸோ இங்கேயும் அதே தான், அவசரப்பட்டு திரும்ப இறக்குனாங்கன்னா ஏதாவது அடிபட்டுச்சுன்னா அது அவரோட கரியருக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஸோ சேஃபாக ப்ளே பண்ணணும்னா ஒரு 2 மேட்ச் பெஞ்சில் உட்கார வச்சுட்டு ஃபுல்லாக சரியானதுக்கப்புறம் இறக்கலாம். அதையும் தாண்டி எல்லா இன்ஜுரியுமே சரியாகி ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபிட் ஆகிட்டாருன்னா கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீமே இறக்குவாங்க. அப்படி விளையாண்டாலுமே நமக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். இப்போதைக்கு நம்ம எல்லாருமே Narender கண்டோலா அடுத்த ஒரு 2-3 மேட்சஸுக்கு இருக்க மாட்டார் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு போயிடலாம். அப்படின்னா தான் அவர் விளையாண்டா நமக்கு ஹாப்பியாக இருக்கும். அவர் விளையாடினாலுமே நமக்கு பெருசாக கஷ்டம் இருக்காது. ஸோ அடுத்த 2 மேட்சுக்கு இருக்க மாட்டார் அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே எல்லாரும் இருந்துருங்க. இன்னொரு பக்கம் நம்ம Sagar ராத்தியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு என்னதான் ஆச்சு, எதுக்காக இந்த மேட்ச்சில் ப்ளே பண்ணலை, இன்ஜுரி தான் காரணமா இல்லை வேறு எது ரீசன் இருக்கா அப்படிங்கிறது யாருக்குமே கிளியராக தெரியலை. நேற்று 2 பேருக்குமே இன்ஜுரி பிரச்சனை தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நியூஸஸ் வந்துகிட்டு இருந்துச்சு. மேபி இந்த ப்ரீ சீசன் கேம்பில் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப ஏதாவது சின்ன அடிபட்டிருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி நம்ம Sagar ராத்திக்கு ஒரு சில மைனர் இன்ஜுரிஸ் இருந்திருக்கலாம். ஸோ இப்போதைக்கு ரிஸ்க் தேவையில்ல, மொதல் மேட்ச் நம்ம பெஞ்சிலேயே உட்கார வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட அவங்க நினச்சிருக்கலாம். தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்க வேண்டாம், கொஞ்சம் அவருக்கு ரெஸ்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட அவங்க கொடுத்துருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஹெல்த் ரீசனாக இருக்கிறதுக்கு தான் சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த சீசன்னு கிடையாது, இதுக்கு முன்னாடி பல சீசன் எடுத்து பார்த்தீங்கன்னா Sagar ராத்திக்கு இன்ஜுரி பிரச்சனை மட்டும் கிடையாது, நிறையவே ஹெல்த் பிரச்சனையுமே இருந்திருக்கு.
அவர் ஒரு சில மேட்சஸ் எனக்கு ஃபீவரு, காய்ச்சல் அடிச்சிடுச்சு, சளி பிடிச்சிடுச்சு, உடம்பு சரியில்லை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு நிறையவே மேட்சஸ் அவர் மிஸ் பண்ணியிருக்காரு. நல்லா ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப சடனாக பெஞ்சில் உட்கார வச்சிருவாங்க. என்ன பிரச்சனைன்னு கேட்டால் அவருக்கு உடம்பு சரியில்லைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிருவாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போவும் அதை தான் சொல்ல போகிறாங்க. மேக்ஸிமம் அதுதான் முக்கியமான ரீசனாகவும் இருக்கும். இங்கே ஏதாவது ஹெல்த் பிரச்சனையாக இருந்துச்சுன்னா நம்ம ஒன்றும் பயப்பட தேவை கிடையாது. கண்டிப்பாக அடுத்த மேட்ச்லேருந்தே நம்ம Sagar Rathi play பண்ணிடுவார். ஒருவேளை இது ஏதாவது இன்ஜுரி பிரச்சனையாக இருந்துச்சுன்னா தமிழ் தலைவாஸ் டீம் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஏன்னா Sagar Rathi அதிகமாக இன்ஜுரி ஆகக்கூடிய பிளேயராக இருந்திருக்காரு. சின்ன இன்ஜுரி ஏற்பட்டாலுமே Sagar Rathi ரொம்ப கஷ்டப்படுவார். ரெக்கவர் ஆகிறதுக்குமே டைம் அதிகமாக எடுக்கும். இது மைனர் இன்ஜுரியாகவே இருந்தாலும் தமிழ் தலைவாஸ் டீம் அவர் இறக்குறதுக்கு ரொம்பவே யோசிப்பாங்க. ஒருவேளை அவர் இறக்கி திரும்பவும் இன்ஜுரி ஏற்பட்டுருச்சுன்னா அவ்வளோதான், இந்த டோர்னமெண்ட்டை விட்டு அவர் ரூல் அவுட் ஆகிட்டு வெளியே போயிடுவார். இன்ஜுரி பிரச்சனையாக இருந்துச்சுன்னா தமிழ் தலைவாஸ் டீம் கண்டிப்பாக ரிஸ்க் எடுக்க யோசிப்பாங்க. அவரை ப்ளே பண்ண வைக்கிறதுக்கு ரொம்பவே யோசிப்பாங்க. ஸோ இப்போதைக்கு Sagar Rathi என்ன கண்டிஷனில் இருக்கார் அப்படிங்கிறது நமக்கு கிளியராக தெரியல. இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சிருப்பாங்க. அதில் கண்டிப்பாக அந்த கேள்வியை கேட்டிருப்பாங்க. அங்கே நம்ம சஞ்சீவ் பல்யான் சார் என்ன சொன்னார் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த இன்ஜுரியை பற்றி ஏதாவது பேசியிருக்காரா அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போதைக்கு நமக்கு கிளியராக தெரியல இன்ஜுரியா இல்லை ஹெல்த் ரீசனா அப்படிங்கிறது தெளிவாக தெரியல. இதில் ஏதாவது ஒன்று கன்ஃபார்ம் ஆயிடுச்சுனாலுமே நம்மளால் கிளியராக சொல்லலாம் அடுத்த மேட்ச்சில் அவர் ப்ளே பண்ணுவாரா பண்ண மாட்டாரான்னு. அடுத்த மேட்ச் நடக்கிறதுக்கு இன்னும் ரொம்ப நாள்லாம் கிடையாது. நாளைக்கே அடுத்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. 31ஆம் தேதியே தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ரெண்டாவது மேட்ச் இருக்குது. இன்ஜுரி பிரச்சனையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அடுத்த மேட்ச்சில் அவர் ப்ளே பண்ண மாட்டார். வேறு ஏதாவது ஹெல்த் ரீசனாக இருந்துச்சுன்னா மேபி ப்ளே பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகே, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதுக்காக இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே ப்ளே பண்ணலை அப்படிங்கிறது. கண்டிப்பாக எல்லாருக்குமே கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா இத்தனை நாள் தமிழ் தலைவாஸ் டீமோட பிராண்டாக இருந்தது Narender கண்டோலா அண்ட் Sagar Rathi, இந்த ரெண்டு பிளேயர்ஸும் தான். இப்போ இவங்க இல்லாமல் அந்த இடத்துல வேறு ரெண்டு பிளேயர்ஸை பார்க்குறப்ப நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். என்ன தான் அவங்க பவன் ஷெராவத், அர்ஜுன் தேஷ்வாலாவே இருந்தாலும் அதை ஏற்றுக்கிறதுக்கு நம்மளால் முடியல அப்படிங்கிறதும் ஒரு உண்மை தான். இதில் கொடுமை என்னன்னா Narender கண்டோலா, Sagar Rathi இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே ப்ளே பண்ணல, இன்ஜுரி ரீசன்லாம் இருக்குது ஓகே. பட் எதுக்காகடா நீங்கள் மொயின் ஷஃபாகி இறக்கல அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பக்கம் கேள்வி வந்துகிட்டு இருக்கு. ஒரே ஒரு ரைடுக்கு மட்டும் நம்ம மொயின் ஷஃபாகியை இறக்கியிருந்தாங்க. அந்த ரைடுமே அவர் அவுட் ஆகிட்டாரு. அதுக்கப்புறம் மொயின் ஷஃபாகியை உள்ளே இறக்கவே இல்லை. போன சீசன் தமிழ் தலைவாஸ் டீமோட டாப் ரைடராக இருந்தார். தமிழ் தலைவாஸ் டீமோட ஒரு நம்பிக்கையாக இருந்ததே மொயின் ஷஃபாகி தான். ஸோ அப்படிப்பட்ட பிளேயருக்கு இந்த மேட்ச்சில் எதுக்கு சான்ஸ் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னவா இருக்குன்னா தமிழ் தலைவாஸ் டீமோட டிஃபென்ஸ் இந்த மேட்ச்சில் ரொம்பவே மோசமாக இருந்துச்சு. அதனால தான் அவங்க அதை சரி பண்ணுறதுக்கு ஹிமான்ஷி யாதவை உள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்க. நிதேஷ்குமார் இந்த மேட்ச்சில் ஒன்றுமே பண்ணலை அப்படிங்கிறத ஒரு உண்மை. அவரோட ஸ்டாண்டர்டுக்கு இது ரொம்ப மோசமான பர்ஃபார்மன்ஸ் தான். இன்னொரு பக்கம் நம்ம கவர் பிளேயர்ஸையுமே முழுசாக நம்ப முடியாது. தமிழ் தலைவாஸ் டீமுக்கு கவர் பொசிஷனில் தான் ஒரு பெரிய ஓட்டம் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இந்த மேட்சையே நம்ம அவங்கள நம்பி போனோம்னா நம்ம டீம் உதவங்கிறதுக்கும் சான்ஸ் அதிகமாக இருக்குது. இன்னொரு பக்கம் அந்த ரைட் கார்னர் பொசிஷனில் நம்ம சாகரத்தையும் கிடையாது, அலிரேசா கலீலியும் கிடையாது, நம்ம டீமோட மெயின் பிளேயரும் கிடையாது, செகண்டரி பிளேயரும் கிடையாது. தேர்ட் ஹெச்எஸ் பிளேயராக இருக்கக்கூடிய சுரேஷ் ஜாதவ் தான் நம்ம உள்ளே இறக்கி விட்டுருந்தோம். ஸோ இப்படி இருக்கிறப்ப இவருமே எப்படி ப்ளே பண்ணுவாருன்னு யாருக்குமே தெரியாது. ஹிமான்ஷி யாதவுக்கு பதிலாக இந்த மேட்ச்சில் வேறு ஏதாவது ரைடர் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்கன்னா பவன் ஷெராவத்தும் அர்ஜுன் தேஷ்வாலும் எடுத்துகிட்டு வர பாயிண்ட்டை இவங்க டிஃபென்ஸ்லேயே விட்டு விட்டு கொடுத்துருப்பாங்க. நிதேஷ்குமாரை எப்படி அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணிக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிறத நம்ம நல்லாவே பார்த்துருந்தோம் அந்த மேட்ச்சில்.
ஹிமான்ஷு யாதவ் உள்ளே இருக்க போய் தான் டிஃபென்ஸ் ஓரளவுக்கு கண்ட்ரோலாக இருந்துச்சு. ஹிமான்ஷு யாதவும் 3 பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணியிருந்தார். ஓரளவுக்கு நல்லா தான் ப்ளே பண்ணியிருந்தார். மொத்தம் 10 நிமிஷத்தில் மட்டும் தேவையில்லாமல் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸை விட்டு விட்டு கொடுத்துருந்தோம். என்லைனில் காலை வச்சு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாம் வாரி வழங்கியிருந்தோம் நம்ம. ஆனால் அதுக்கப்புறம் ஓரளவுக்கு டிஃபென்ஸை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போனாங்க. ஹிமான்ஷு யாதவ் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஓரளவுக்கு டீமை ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் அவரை உள்ளே வச்சுருந்தாங்க. மொயின் ஷஃபாகியாலையும் டிஃபென்ஸ் ஓரளவுக்கு பண்ண முடியும். பட் அவர் இருந்திருந்தால் இந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ணியிருப்பாரா அப்படிங்கிறது தெரியல. ஹிமான்ஷு யாதவுக்கு நல்லாவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அண்ட் டேக்கிலையுமே அவருக்கு கொடுத்த வேலையை அவர் பர்ஃபெக்டாக பண்ணி முடிச்சிட்டாரு. என்னதான் டீமில் கேப்டன் பவன் ஷெராவத் தான் இருந்தாலும் டிஃபென்ஸை லீட் பண்ணுறதுக்கு ஒரு பிளேயர் தேவை. கண்டிப்பாக Sagar Rathi வர்ற வரைக்கும் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இது ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும். Sagar Rathi வந்து டிஃபென்ஸை லீட் பண்ணால் தான் டீம் கரெக்டாக போகும். இந்த மேட்ச்சில் நம்ம ஹிமான்ஷு வச்சு சமாளிச்சுக்கிட்டோம். அடுத்த மேட்ச்லேயும் சமாளிக்க முடியும். பட் ஃபுல் டோர்னமெண்ட்டையுமே நம்மளால் சமாளிக்க முடியாது. போன சீசன் பஸ்தாமி ஓரளவுக்கு எடுத்து நடத்தினாரு. பட் இந்த சீசன் யார் பண்ணுவா? கண்டிப்பாக நமக்கு Sagar Rathi தேவை. ஸோ இந்த 3 பிளேயர்ஸையும் இறக்காததுக்கு நிறையவே ரீசன்ஸ் இருக்குது. சாகராத்திக்கும் Narender கண்டோலாக்கும் இன்ஜுரி பிரச்சனை இருக்குது, அதனால தான் அவங்கள இறக்கலை. அண்ட் அதே சமயம் Sagar Rathi இல்லை அப்படிங்கிறப்ப டிஃபென்ஸ் டோட்டலாகவே வீக்னஸாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்ப நமக்கு ஹிமான்ஷு தேவை. மொயின் ஷஃபாகியை உள்ளே இறக்கணும்னா ரைடிங் ஸ்ட்ராங்காக இருக்கும், பட் டிஃபென்ஸ் வீக் ஆயிரும். ஸோ எல்லாத்தையுமே நம்ம பார்த்து தான் ஒரு டீமை எடுத்தாகணும். ஸோ இந்த காரணத்துக்காக தான் தமிழ் தலைவாஸ் டீம் 3 பேர்த்தையுமே உட்கார வச்சாங்க. அட்லீஸ்ட் தமிழ் தலைவாஸ் டீம் செகண்ட் ஹாஃப்லேயாவது அந்த டிஃபென்ஸில் நிதேஷ்குமார்லாம் பழைய ஃபார்முக்கு வந்திருந்தாருன்னா மொயின் ஷஃபாகியை உள்ளே எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. பட் நிதேஷ்குமார் டோட்டலாக சொதப்பிட்டாரு. அப்படி இருக்கிறப்ப ஹிமான்ஷு யாதவையும் வெளியே எடுக்க முடியாது. இங்கே வேறு எந்த உள்குத்துமே கிடையாது. சஞ்சீவ் பல்யான் சாருக்கு நல்லாவே தெரியும் சாகராத்தியும் Narender கண்டோலாவும் இந்த டீமில் இருந்தால் எவ்வளவுக்குள்ள ஸ்ட்ராங்கான டீமாக இருப்பாங்கன்னு. நீங்கள் இந்த மேட்சையே பார்த்தா தெரியும். ஒருவேளை அந்த இடத்துல Sagar இருந்தால் தமிழ் தலைவாஸ் டீம் இன்னமும் ஈஸியாக வின் பண்ணியிருப்பாங்க. நரேந்திரமே உள்ளே இருந்தால் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நல்லாவே அர்ஜுனுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாரு. அந்த 2 பேரும் இருந்தால் இந்த மேட்ச் இவ்வளோக்குள்ளே க்ளோஸாகவே போயிருக்காது. தமிழ் தலைவாஸ் டீம் ஈஸியாகவே அந்த மேட்சை வின் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்மளா தேவையில்லாமல் கற்பனையை உண்டாக்கிக்க வேண்டாம். நமக்கு அப்படி தான் தோணும், ஏன்னா நம்ம மைண்ட் அப்படி தான். பட் இருந்தாலும் அதை சரி பண்ணிக்குவோம். இப்போதைக்கு பவன் ஷெராவத் அண்ட் அர்ஜுன் தேஷ்வால் இந்த 2 பிளேயர்ஸையுமே டீமை நல்லா எடுத்துகிட்டு போகிறாங்க. கூடிய சீக்கிரம் இவங்க கூட ஜாயின் பண்ணுறதுக்கு சாகரத்தையும் வருவார், Narender கண்டோலாவும் வருவார் கண்டிப்பாக. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த மேட்சை பற்றி? தமிழ் தலைவாஸ் டீம் வேறு ஏதாவது ரீசன் காரணமாக கூட அந்த 2 பேர்த்தையும் உட்கார வச்சிருக்கலாம். அப்படி உங்களுக்கு ஏதாவது தோணுதா? அப்படி என்ன தோணுச்சு அப்படிங்கிறத கீழே காமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.